Adjustment யாரு காரணம் நினைக்கிறீங்க?
ஒருத்தன் கூப்பிட்டான்ல, அன்னைக்கு நீ செருப்பால் அடிச்சுட்டு ஏன்டா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நீ வேலையை விட்டு வெளில வந்தனா இன்னொருத்தன் உன்னை கூப்பிடுவானா?
ஸோ எல்லாருமே அது தெரிஞ்சு தான் வர்றாங்க.
பெண்கள்லாம் அவ்வளோ கேவலமா போயிட்டாங்களா இந்த நாட்டுல? சொல்லுங்க. பெண்கள்லாம் இந்த காலத்துல அவ்வளோ கேவலமா போயிட்டாங்களா இல்லைங்களா?
அப்போ சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒத்துக்கின்னு பணம் சம்பாதிச்சு இன்னைக்கு வந்து என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்றான்னா, என் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடும் போதே தானே போனேன், அன்றைக்கே நீ கட் பண்ணிக்கலாம் இல்லையா?
இது இப்போ இருக்க சூழ்நிலையில் இது அவசியம் இல்லாத சப்ஜெக்ட் தான்.
சரி, சினிமாவும் சரி சீரியலும் சரி, எல்லாத்துக்குமே ஐடி கம்பெனிங்களை விட அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் இதாகுது.
நடிகர் வந்து ஒருத்தர் மேல உள்ள குற்றச்சாட்டை சுமத்தணுங்கிறதுக்காக சில பேர் கூட சொல்லியிருக்கலாம்.
கஷ்டத்துக்கு வராங்க, சம் பீப்புள் ஜாலிக்கு வராங்க, அதை வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது.
நம்மளுடைய பெண்களுடைய உறுப்புகள் வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய முத்துக்கள், வைரங்கள்னு பழங்காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அவுத்து போட்டு தெரியும் போது நம்ம என்ன சொல்ல முடியும்?
அவங்க தெரிஞ்சுதான் வராங்க, அவங்க நடிக்கிறாங்க, அதுக்கு தான் அதுக்கு அது வேற, அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வேற இல்ல.
ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் கோர்க்க முடியும்.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
ஆமாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். கேரளாவில் ஆரம்பிச்சது இன்னைக்கு தமிழ்நாடு வரைக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. சினிமா துறை நடக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற பிரச்சனை, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை வந்து தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க, உண்மையிலே அட்ஜஸ்ட்மெண்ட் சினிமா துறையில் இருக்கா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். மலையாளம் தமிழ் சினிமா உலகில் வந்து இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு வார்த்தை பெருசாக வந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அட்ஜஸ்ட்மெண்ட் தான் நடிகைக்கு வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அங்கேன்னு இல்லை, இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி, சினிமாவும் சரி சீரியலும் சரி, எல்லாத்துக்குமே ஐடி கம்பெனிங்களை விட அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் இதாகுது. அப்போ தான் இதுவும் கொடுக்குறாங்க, எல்லாமே நடக்குது.
இல்லை, இது யார் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்க? இப்போ நடிகை மேலேயா, நடிகர் மேலேயா?
நடிகை மேலே நம்ம எப்படி தப்பு சொல்லணும்? அவங்க அவங்களோட பொழப்புக்காக போகிறாங்க. அவங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, திறமை இல்லைன்னா கொடுக்க வேண்டாம். அதுக்காக இந்த மாதிரி பண்ணலாமா? நடிகை மேலே நம்ம தப்பே சொல்ல முடியாது.
இது வந்து காலங்காலமும் வந்து சினிமானாலே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி வெளி உலகத்துல எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். சினிமா மட்டும் கிடையாது, எந்த துறைக்கு நீங்கள் போனாலும் யாரோ ஒருத்தவங்க ஒரு மேல் இடத்துக்கு வராங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் வராங்கங்கிறது சில இடங்களில் வெளி வெளிப்படையாகவே தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு வந்தால் கூட மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம், வருஷத்துக்கு அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், என்னோட செலவு எல்லாம் போக. ஆனால் ஒரு பெண் ஒரு இடத்துக்கு வேலைக்கு வராங்கன்னா வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் எப்படி ஒரே வருடத்தில் ஐம்பது லட்சத்துக்கு முன்னேறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களோட திறமையை பார்த்து இருக்கணும், இன்னும் ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் தான். சில பெண்கள் வந்து குறுக்கு வழியில் போகிறாங்க. இதுக்கு முக்கிய காரணமே பெண்கள் தான் தவறான வழியில் போகிறது. அவங்க குறுக்கு வழியில் போயிட்டு எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்.
இல்லை, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் நடிக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது விருப்பப்பட்டு தானே போகிறாங்க, விருப்பப்பட்டு தான் போகிறாங்க.
கேட்டால் வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி
அது யாரும் பண்ண முடியாது. அவங்க விருப்பம் இல்லாமல் யாரும் பண்ண முடியாது இல்லையா? அவங்க விருப்பம் இல்லாமல் யாரும் பண்ண முடியாது.
மற்றவங்களை ஈர்க்கணும்னு சொல்லி ஆண்களை அந்த வலையில சிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை கொண்டு வருது. இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் என்னை வந்து அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு சொல்கிறேன். அன்னைக்கு ஒருத்தன் கூப்பிட்டான்ல, அன்னைக்கு நீ செருப்பால் அடிச்சுட்டு ஏன்டா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நீ வேலையை விட்டு வெளில வந்ததுன்னா இன்னொருத்தன் உன்னை கூப்பிடுவானா?
அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கவே தான் இவங்க சினிமாவுக்கே போனாங்க. போன பிறகு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஸ்டார்டிங் இருக்கும்போதே அட்ஜஸ்ட்மெண்ட்டு கோ சொல்லும் போதே வேணாம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒத்துக்கின்னு பணம் சம்பாதிச்சு இன்றைக்கி வந்து என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்றான்னா, ஏன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிடும் போதே தானே போனேன், அன்றைக்கே நீ கட் பண்ணிக்கலாம் இல்லையா, என்னை எதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்றீங்க, நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும்.
இப்போ இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? இப்போ பொதுவாக வந்து பெண்கள் வந்து மோக பொருளாக பார்க்குறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம நினைக்கல, அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியல. நம்ம அந்த மாதிரி எண்ணங்களோட நம்ம பார்வை கிடையாது. பெண்களை வந்து இந்த போதைப் பொருளோட பார்க்குற எண்ணங்கள் நமக்கு இல்லை. அது அவங்க நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண.
இது இப்போ இருக்க சூழ்நிலையில் இது அவசியம் இல்லாத சப்ஜெக்ட் தான். ஏன்னா வந்து மக்களுக்கு இருக்கிற விலைவாசி ஏற்றம் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இந்த விஷயங்கள்லாம் சினிமா உலகத்தில் தெரிஞ்ச விஷயந்தான்.
தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமாம்,
இப்போ தெரிஞ்சா ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க?
அது இப்போ எல்லோரும் ஒரு ஆள் சத்தம் கொடுத்து எல்லோரும் சத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆள் கொ- குறை சொன்ன உடனே சரி தை- தைரியம் வந்திருக்கும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய செயற்குழு கூட்டி அதுக்கு ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
தான் அவர் சொன்னது மாதிரி சினிமா துறைங்கிறது வந்து இது எல்லாமே நடக்குதுன்னு தான் நாங்களும் கேள்விப்படுறோம். ஆனால் அது எப்படின்னு தெரியல, எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ நாங்கள் சினிமா துறை கிடையாது. அதனால் இது இது முதல்ல சொல்லியிருக்கலாம். இப்போ எல்லாருமே வந்து ஒரே டைமில் எல்லாம் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. <laughs> ஆமாம் ஆமாம்.
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இது நடக்குது, அப்போ சொல்ல முடியல, ஆனால் இப்போ வந்து சொல்கிறான் அப்படிங்கிறாங்களே.
அதான் ஒருத்தர் முன் வந்தோடனே எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு அவர் சொன்ன மாதிரி நடிகர் வந்து ஒருத்தர் மேலே உள்ள குற்றச்சாட்டை சுமத்தணுங்கிறதுக்காக சில பேர் கூட சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
இப்போ எல்லா நடிகையுமே அது மாதிரி குற்றச்சாட்டு சுமத்த முடியாது இல்லை?
ஆ எல்லா நடிகர் மேலே சுமத்த முடியாது. ஸோ சில பேர் வந்து ஒரு பயம் இருந்துச்சு, இப்போ அந்த பயம் வந்து நீக்கப்பட்டிருக்கு பெண்கள் மத்தியில். ஸோ ஒருத்தர் வந்து பா கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே திருப்பி மறுபடியும் எல்லாமே கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, ஒட்டுமொத்தமாக ஆண் நடிகர்
ஸோ அவங்க பாதிக்க பாதிக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப அதிகமாக சில பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எப்படின்னு தெரியல, நமக்கு தெரியாது.
அதான் நான் என்னோட சைடு பார்த்தீங்கன்னா தப்பு தான் அது. ஏதோ அவங்கவுங்களுடைய வே பொழப்புக்கோசம் தானே அவங்கவுங்க வராங்க. இந்த கஷ்டத்துக்கு வராங்க. சம் பீப்புள் ஜாலிக்கு வராங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து அவங்க ஆண்கள் மிஸ்யூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி அவங்களுக்கு அவங்க தேவையை அவங்க பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது எனக்கு என்னவோ.
யார்? ஆண்கள் நடிகர்கள்.
இதை வச்சா தான் அதுக்கு கூட கிடைக்கும், அதை கிடைச்சா அது கிடைக்காதுன்னு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருக்கு.
இல்லை, சினிமாங்கிறது ஒரு மோக பொருள் மாதிரி இப்போ ஆயிருச்சு.
ஆ
அப்படிங்கும்போது தெரிஞ்சுதானே வர்றாங்க. இன்னைக்கு வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீ யார் கவர்ச்சியாக ஆறாவளோ அதுதான்
ஆமாம். சம் பீப்புள் வந்து தெரியாமல் உள்ளே வந்துடுறாங்க இல்லையா? Some people does not know எப்படி உள்ளே வந்துட்டு பிறகு தான் அவங்களோட இதுவே தெரியுது அவங்களுக்கு எப்படின்ட்டு. இப்படி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி சான்ஸ் இருக்குன்னு they are coming inside. But வந்து உள்ளே வந்து பார்த்தா தெரியுது what is ஹேப்பனிங்னு உள்ளே தான் தெரியுது நம்மளுக்கு. பட் எல்லாருக்கிட்டையும் அதை சொன்னால் அவங்க நேமும் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் பாழிடும். பட் என்ன டே என்ன என்னன்னு சொல்ல விரும்பல, யார் யாரும் அவங்க நேமும் போயிடும். ஸோ லேடிஸ் என்ன பண்ணாங்க, அதை உள்ளே வச்சு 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 இந்த மாதிரி சம் பீப்புள் போல்டாக சொல்லுவாங்க, சம் பீப்புள் போல்டாக பேச மாட்டாங்க. போல்டாக இருக்கிற லேடிஸ் வந்து சொல்லிடுறாங்க. சம் பீப்புள் குடும்ப கஷ்டத்துக்கு வராங்க. அது.
படம்.
பெண்கள்லாம் அவ்வளோ கேவலமாக போயிட்டாங்களா இந்த நாட்டில்? சொல்லுங்கள். பெண்கள்லாம் இந்த காலத்தில் அவ்வளோ கேவலமாக போயிட்டாங்களா? இல்லை இல்லை, பெண்கள் மேலே தப்பே சொல்ல முடியாது.
இல்லைன்னா இப்போ சினிமா துறையில பொறுத்தளவு வெளிப்படையாக தெரியும், கதைக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும், ஆபாசமாக நடிக்கணும், எல்லாமே தெரிஞ்சுதான் உள்ளே வர்றாங்க. ஆனால் உள்ளே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டாங்கன்னு சொல்றதை இது எப்படி ஏற்றுக்கிறேன்னு கேட்குறாங்கல்ல.
அவங்க தெரிஞ்சு தான் வராங்க, அவங்க நடிக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேற, நடிப்புக்கேற்ற நீங்கள் பண்ணுங்க. அதுக்காக அது வேற, அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வேற இல்ல. இது பண்ணாதான் உனக்கு நான் வாய்ப்பு தருவேன், இது பண்ணாதான் இது தருவேங்கிறது இது இல்லையா? தப்பு இல்லையா? அப்போ பெண்கள் அவ்வளோ தூரம் இதாக இருக்காங்களா சொல்லுங்க?
இல்லை, இப்போ ஒரு படத்தில் நடிக்க வர அப்படின்னாவே ஓப்பனிங்கும் உங்களுக்கு தெரியும், அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்றான் அப்படின்னு ஓப்பனாக தெரியும்ல. அப்படியே விலகி வந்திருக்கலாம். ஏன் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நடிச்சு விட்டு இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு, என்னை கையை பிடிச்சதான் சொல்றது எப்படி எந்த விதத்தில் நியாயம் நினைக்கிறீங்க?
அப்படி யாருமே, ஒரே நிமிஷம், அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்களா? அப்படி எந்த ஒரு யாருமே சொல்ல மாட்டாங்க.
இல்லை, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு உள்ள மூத்த நடிகை அனைவரும் அதான் சொல்றாங்க, எனக்கும் நடந்துச்சு, நானும் சின்ன வயசுல இருக்கும்போது நடந்துச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அது என்னவோ அவங்களுக்கு தான் தெரியும். என்ன நடந்ததுன்னு நமக்கோ இல்லை மீடியாக்கோ பப்ளிக்கோ தெரியும். என்ன நடந்தால் அவங்களுக்கு தான் தெரியும்.
இது ஒட்டுமொத்தமாக நடிகர்களை மட்டும் குறை சொல்றது நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்களா? எப்படி எல்லா நடிகரும் அது மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல?
நடிகர் நடிகர் யாருமே குறை சொல்லல. இப்போ நடிகரை யாருமே குறை சொல்ல. அவங்க அவங்களோட தொழில், விருப்பம் இருந்தால் அவங்களோட திறமை இருந்தால் நீங்கள் வேலை கொடுக்குறீங்க, வாய்ப்பு கொடுக்குறீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்புறீங்க. அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வாய்ப்பு தருவேன்னு சொல்கிறது தானே. அதை வச்சு தானே இப்போ பிரச்சனையே போயிட்டு இருக்கு.
ஒட்டுமொத்தமாக இது எப்படி பாக்குறீங்க?
மொத்த மொத்தமாக த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அவ்வளோதான்.
எந்த ஒரு இதுலையுமே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்கே போனாலுமே இது நடக்கு.
இல்லை, இந்த விஷயத்துக்கு நீங்க ஆண்களை தவறா சொல்றீங்களா?
நான் ஜென்ரலாக ஆண்களையும் சொல்லலை, நான் ஆண்களையும் தவறாக சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல அதுதான் கேட்குறோம். பெண் ஆண்களும் தவறான
பெண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய் இது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க இது மறந்து, எல்லா ஆண்களும் நல்லவங்களும் கிடையாது, எல்லா ஆண்களும் கெட்டவங்களும். அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது.
இல்லை, இது மெயினாக அட்ஜஸ்ட்மெண்ட் யாரு காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க பெண்கள் தான் சார் காரணம். அவங்க வந்து தூண்டுறாங்க சில விஷயங்களை வந்து தூண்டி ஆண்களை ஈர்க்கணும், அவங்கள வந்து ஒரு மேக்னெட்டிக் பவர் மாதிரி வச்சு ஆண்களை ஈர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஆண்கள் ஒரு ஏதோ ஒரு விஷயத்த தடுமாறுறான். தடுமாறும்போது என்ன பண்ணுறான் இவன், ஒன்று அவங்க வலையில விழுந்துருவாங்க, இன்னொன்று அது வேணான்னு சொல்லி ஒதுக்குனானா அந்த இடத்துல வந்து பெண்ணாதிக்கம், இது வந்து ஆணாதிக்கம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து குறை சொல்றது. இந்த மாதிரி ஆண்களை எங்களை வந்து கட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்களுக்கு ஒரு வலிமையான சட்டம் கிடையாது. பெண்களுக்கு நீங்க நினைச்சீங்க பல இடங்கள்ல இதெல்லாம் நடக்குது, நிறைய சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்குது. அது எங்கேயோ ஒருவர் செய்கிறாரு, ஆனால் ஆண்களுக்கும் அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, நடக்கலன்னு சொல்ல முடியாது யாருமே. இதே மாதிரி பெண்களே ஆண்களை கூட்டு வச்சு நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது நடக்கலன்னு யாருமே இன்னைக்கு வெளியில வரல. ஏன்னா அது பெண்கள்னா வெளியில தெரியுது, ஆண்கள்னா ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு தான் போயிட்டு இருக்கு.
இது ஆண்கள் தவறா பெண்கள் தவறா?
எல்லாம் பெண்கள் தான், பெண்கள் தான் தவறு. பெண்களால் தான் இது தவறு. பெண்கள் நடக்கிற நடைமுறை சரி இருந்தால் ஆண்கள் ஏன் அதை வந்து கேட்க போகிறாங்க?
ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் கோர்க்க முடியும். என்னை பொறுத்தல தான். ஆமாம் ஆமாம்
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க. அப்ப இது முழுக்க முழுக்க காரணம் நடிகைகள் பெண்கள் தாங்கிறீங்க.
ஆமாம் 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 பெண்கள் தான் காரணம்.
நம்ம போய் சொன்னோம்னா நீங்க வந்து தவறானவன், இவன் ஏன் இப்படி, நீ பார்க்குற பார்வை சரியில்லை, நீ ஒரு காம கொடூரன் அப்படின்னு தான் பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், பெண்களுடைய அந்த இதெல்லாம் வந்து பாதுகாப்பாக வைக்கணும். அப்பதான் வந்து அதுக்கான வேல்யூ இருக்கும். நீ வேல்யூ இல்லாத விஷயத்தை வெளில கொண்டு வந்து காமிச்சிட்டு அப்புறம் அவன் இதை பண்ணிட்டான் இவன் இதை பண்ணிட்டான்னு சொல்றது வந்து தவறான செயல். அது பெண்கள் தான் முக்கிய காரணம்.
இல்ல,
பெண்கள் வர்றதுனால தான் நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்றேன் இல்லையா? நீ ஸ்டார்டிங்லேயே நான் வர முடியாதுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணின்னு வர முடியாதுங்கன்னு சொல்லிட்டு நீ ஒதுங்கிடணும். அப்போ நீ வந்து அடுத்தவங்கிட்ட சொன்னால் உடனே அது நின்னதும் உடனே இவன் ஆள் இல்லாததுக்கு அனைத்து சீரியலுக்கோ நடிக்கிறதுக்கோ கூப்பிடுவான். என்னடா இது மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட நாலு சொல்லுவான், பிரச்சனை வந்திருக்கும். அப்போயே கட் பண்ணிக்கணும், முதல்ல கட் பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காது. மொத்தமாக எல்லாம் நம்ம சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கின்னு இன்றைக்கெல்லாம் துட்டாகி பில்டிங்கு மா கோடி கணக்கில் பணம் சம்பாதிச்சு இன்றைக்கி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்றாரு அப்படின்னா எப்படி அது அர்த்தம்?
இல்லை, இப்போ சினிமாவில் உண்மையிலே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா?
அது நம்ம சொல்ல முடியாது, நம்ம வெளியே இருக்க சொல்ல முடியாது இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. பட் அவங்களுடைய மனதில் அப்படி இருந்தாக்கி அதை வெளியே சொல்லி முடிவெடுக்கலாம்.
சினிமாவில் ஒரு பத்து பஞ்சு பதினஞ்சு வருஷம் நல்லா ஊறிட்டு இன்னைக்கு வந்து எனக்கு அவர் முன்னால் வந்து அவர் கையை பிடிச்சி இழுத்தாரு, இன்னைக்கு அவருக்கு படுக்க கூப்பிட்டாரு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ அதை ஏற்றுக்கொள்ள முடியாதான், அதை ஏற்றுக்கொள்ள முடியாதான். ஏன்னா இது வந்து அப்போவே சொன்னால் தான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். திடீர்னு சொல்ல முடியாது, பழைய மேட்டர்லாம் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் இது வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அவங்கள மனசை பொறுத்தா இருக்குது.
மனசை பொறுத்தா இருக்கு.
ரெண்டாவது எல்லாருமே வளர்ந்த ந வளர்ந்த கலைஞர்கள் தான் இவங்கெல்லாம். ஒரு நல்ல ஒரு மீட்டிங் போட்டு அந்த பெண்களை நல்லா பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இருந்தால் தொழில் நல்லா வரும்.
ஸோ எல்லாருமே அது தெரிஞ்சு தான் வர்றாங்க. சினிமா துறைங்கிறது வந்து ஒரு ஒரு பாவமான சூழ்நிலை தான் சில பேர் பார்க்குறாங்க. ஸோ அது அது போய் உள்ளே போயிட்டாலே வேறு மாதிரி தான் நடக்குது.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்களை வந்து மோக பொருளா பாக்குறாங்க, பயன்படுத்திட்டு யூஸ் பண்ணிட்டு விட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ம். அதுக்கு யார் காரணம்? பெண்கள் தான் காரணம். முதல் வேலை உன்னுடைய வேலை என்ன? உனக்குன்னு ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரம் எதுக்கு புடவை உடுத்தணும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா, நம்மளுடைய பெண்களுடைய உறுப்புகள் வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய முத்துக்கள், வைரங்கள்னு பழங்காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அவுத்து போட்டு திரியும் போது நம்ம என்ன சொல்ல முடியும்?
இல்ல, திரும்ப ஏன் பத்து பதினஞ்சு வருஷம் திரும்ப நல்லா இந்த சினி ஃபீல்ட்லேயே இருந்துட்டு இப்போ வந்து எனக்கு முன்னாடி வந்து அவர் வந்து என்னைய
கஷ்டத்துக்கு தான் வராங்க சார். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இன்கம் பத்தாமல் இருக்கலாம், மேபி ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், சம் எல்லாம் எல்லாருக்குமே எல்லாமே இருக்கு இல்லையா? யாருக்குமே இதுதான் பர்டிகுலர் வாண்டட் தான் இந்த வராங்க. பட் இதை வச்சு அவங்க வந்து இது ஒரு இப்போ இதுவாக பண்ணி பிஸ்னஸ் மாதிரி கொண்டு வராங்க. சம் அதுதான் நான் சொல்ல விரும்புறது. தப்பு தப்பு தான்.
மற்ற துறையோட சினிமா துறையில அட்ஜஸ்ட்மெண்ட் அதிகமா இருக்குன்னு பொதுவான ஒரு கருத்து இருக்கு, எல்லாரும் தெரியும், தெரிஞ்சு தானமா வர்றாங்க.
தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்சு. ம் அக்செப்ட் பண்ணலன்னா சான்ஸ் இது ப்ராப்ளம் வருது இல்லையா? கொடுக்க மாட்டேன், செய்ய மாட்டேன்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. உள்ளே போனால் வெளியே வந்தால் பிளாக்மெயில், இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், அதை வேற வேற பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? பாதுகாப்புக்கு அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அது சொல்கிறாங்க, சம் பீப்புள் சொல்கிறாங்க, சம் பீப்புள் சொல்ல மாட்டேன்றாங்க. அவ்வளோதான்.
ஒட்டு மொத்தமா இது ஆண் நடிகர்களுடைய குறைபாடு தான் சொல்றீங்களா எப்படி?
ஆமாம்.
இல்ல, ஒட்டு மொத்தமா ஆணாதிக்கம் மேல வந்து குற்றம் சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி ஆணாதிக்கம் பண்ணுற மாதிரி இந்த ட்ரேடு கிடையாது. ஏன்னா அப்படி இல்லை அப்படி சொல்ல முடியாது. எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒருத்தருக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரிஞ்சேன்னா அவங்க நடிக்க வந்திருக்காங்க. ஸோ ஆணாதிக்கம் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, நான் அந்த ஃபீல்டில் கிடையாது, அதனால் சொல்ல முடியாது. ஜென்ரலாக சொல்ல முடியும். ஜென்ரலாக வந்து மக்களுக்கு இப்போ இருக்க சூழ்நிலை இந்த மேட்ரு வந்து ஒரு அவசியமில்லாத மேட்ரு. ஏன்னா இருக்கிற நிறைய பிரச்சனைகள் இல்லை இருந்தால் கூட இது மலையாள சினிமா, தெலுங்கு சினிமா, தமிழ் சினிமா இந்த மேட்ரு அதிகமாக பேசப்படுது. இது வந்து மூத்த கலைஞர்கள் தான் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கணும்.
இதோ கல்கத்தாவை எடுத்துடுங்க, ஒரு பெண் டாக்டரு பேரண்ட்ஸ் நம்பி தானே படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்போது அந்த இடத்துல இப்படி இருக்குன்னா, டாக்டருக்கே இப்போ நம்ம உயிரை காப்பாத்துறதே டாக்டர் தான். அந்த டாக்டருக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறபோது என்ன அர்த்தம் சொல்லுங்க?
கண்டிப்பா.
எல்லா இது நம்ம தமிழ்நாட்டுல எல்லா இந்தியா ஃபுல்லாக இல்லை, எல்லா நாட்டிலுமே வேர்ல்டு ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பிரச்சனை பெண்கள் நடந்துட்டு தான் இருக்குது.
இன்னைக்கு வந்து இன்னைய காலகட்டத்தில் வந்து ஆண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. நாங்களே ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆண்கள் நல வாரியம்னு ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக அப்படி ஆரம்பித்தோம்னா நிறைய பெண்கள் செய்யக்கூடிய தவறுகளை வெளில கொண்டு வர முடியும் எங்களால். நாங்கள் வந்து ஏதாவது இப்போ கூட நான் பேசுகிற பேச்சில் ஏதாவது ஒரு குத்தம் இருக்கான்னு கண்டுபிடிச்சி அதை ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்கி பெண்கள் நல வாரியத்திலேருந்து என்னை கூப்பிட்டு வச்சு ஏதாவது பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான்கள் ஆண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் மன ரீதியாகவும் ம ஒரு மென்டலி வந்து ஆண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து பெண்கள் தான்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.